சிம்மம் ராசி அன்பர்களே, குருப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கம் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. திருக்கணித பஞ்சாங்கம் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு. விடாமுயற்சியால் சாதனைகள் பல செய்யும் சிம்ம ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குடும்பஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்த குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் நாள், அதாவது மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி முதல் சகோதரஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியான சகோதரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியான புத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான களத்திரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்ப்பதால் உடன் பிறந்தவர்கள் இடத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகள் அதிகரிக்கும். குரு ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் வர்த்தக விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உயர்நிலைக் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் பிறக்கும். குறும்படம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு ஒன்பதாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பழக்கவழக்கங்களில் சற்று கவனம் வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவீர்கள். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் சாதகமாகும். குரு நின்ற பலன். குரு லாபஸ்தானத்தில் நிற்பதால் முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். பணி நிமித்தமான சில உதவிகள் சாதகமாகும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உருவாகும். மூத்த சகோதரர்கள் வழியில் விட்டுக் கொடுத்து சொல்லவும். குருபகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மிருகசீரிட.